சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம ஒரு அழகான வீடு பார்க்க வந்திருக்கோம். அதுவும் பழைய வீடு பார்க்க வந்திருக்கோம். இது விற்பனைக்கு வந்திருக்குது. இது போல் உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்து தரப்படும். உங்களுக்கு தேவைப்படுனா காலி மனைகள், டிடிசி பிளாட்டு, ஏக்கர் நிலம்லாம் விற்பனைக்கு நம்மகிட்ட இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படியே மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடி, இருபத்தி நாலு அடி அகலம் இருக்குது. நான் இருபது அடி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் அகலம் இருபத்தி நாலு அடி இருக்குது. நீளம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு எண்பது அடி இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றம்பது சதுரடி இடம். டாக்குமெண்ட்டில் இருக்குது ஆயிரத்தி அறநூறு பதிஞ்சிருக்காங்க. பின்னாடி நல்லா கொல்லை போகிற மாதிரி நல்லா நீளமாக அகலமாக இருக்குது. வீடு கட்டி எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருந்தாலும் நல்லா இருக்கும் வீடு. இப்போ ஒரு வெடிப்பு இல்லை, ஒரு தெருப்பு இல்லை. ஆற்று மணலில் கட்டிருக்காங்க. நல்லா வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு. வாங்கி ஒரு பெயிண்டிங் பண்ணி பண்ணி வாடகைக்கு விடலாம். நல்லா உறுதியாக இருக்குது. இன்னும் ஐம்பது வருஷம் கல் மாதிரி கிடக்கு நண்பர்களே இந்த வீடு. இந்த விலையை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. லோனு கூட போட்டுக்கலாம். பட்டா பத்திரம் எல்லாம் தெளிவாக இருக்குது நண்பர்களே. இந்த வீடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருச்சி ஆயில் மில்லுக்கு பக்கத்துல கல்கண்டார் கோட்டை, பொன்மலைப்பட்டி வழியாகவும் வரலாம். நம்ம வந்து சின்ன சின்ன பெட்ரூம் ரெண்டு இருக்குது, ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது, பூஜை அறை இருக்குது, பெரிய ஹால் இருக்குது. கொல்லை பழக்கத்துக்கு போகிறதுக்கு அப்படியே வந்து வழி கொடுத்துருக்காங்க. அந்த கொல்லையிலேருந்து மாடிக்கு மேலே போகலாம். என்ட்ரன்ஸ் மாடியிலேருந்து உள்ளேயும் வரலாம். அந்த மாதிரி ரெண்டு பக்கம் இதுக்கு படி கொடுத்துருக்காங்க. பின்னாடி இரும்பு கேட்டு லாக்கு, சேஃப்டி லாக்கு இருக்குது. பழைய வீடு. இதை வாங்கி அப்படியே இப்போ இந்த நிலைமையில கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு உள்ளது. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே. எல்லாம் முசைக்கு அப்போ போட்ட ஒரு வீடு தான் இது. கிச்சன் இருக்குது, ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இல்லை ஸ்டோர் ரூம் மாதிரி ஜாமான் வைக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா இருக்கும். நல்லா வாங்கி வாடகைக்கு விடலாம். கீழே இருக்குது வீடு, மாடியில் இருக்குது. கீழேயும் மேலே சேர்த்து நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அன்பு நண்பர்களே, இந்த மாதிரி வீடு வந்து இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. கல்கண்டார் கோட்டையில் இருக்குது. அருமையான பழைய காலத்து வீடு, நல்லா உறுதியாக இருக்குது. பார்த்தீங்களா? எந்த இடத்துலையுமே ஒரு வெடிப்பு தெறிப்பு இல்லை. நல்லா வாங்கி நம்ம ஒரு பெயிண்டிங் பண்ணி பண்ணி நம்ம கீழே குடி இருந்துக்கிட்டு மேலே வாடகைக்கு விடலாம். இல்லை மேலே இருந்துட்டு கீழே வாடகைக்கு விடலாம். இல்லை ரெண்டுமே வாடகைக்கு விடுற மாதிரி கீழே மேலே வச்சுக்கலாம். சூப்பரான வீடு நண்பர்களே. இந்த பின்னாடி தெரியக்கூடிய ஒரு கேட்டு இருக்கும் பாருங்களேன். இது இங்கே ஒரு ஸ்டோர் பாத்ரூம் வச்சுருக்காங்க பின்னாடி, கொல்லைக்கு பின்னாடியே. இது மாடிக்கு போகலாம். இந்த இடத்துல இருந்து பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய இடம் அப்படியே எம்டியாகவே இருக்குது. இதே ஒரு அறுநூறு எழுநூறு சதுர அடி வந்து ஒரு ஆயிரம் சதுரடி சொல்ல போனால் ஆயிரம் சதுரடி வந்து எம்டியாகவே இருக்குது. நம்ம வந்து ஒரு கொள்ளையாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கீ கொல்லையிலேருந்து மாடிக்கு போய்க்கலாம். அந்த படிக்கு பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் இருக்குது. எங்கே நம்ம கிச்சனுக்கு பக்கத்துலேயே பாத்ரூம் இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இப்போ போர்ட்டிகோலேருந்து நம்ம வந்து சிட் அவுட்லேருந்து நம்ம வந்து மாடிக்கு போக போகிறோம். இது ஒரு சின்ன சிட் அவுட்டு. இதுக்கு முன்னாடி சிட் அவுட்லேயே ஒரு இரும்பு கேட்டு லாக் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் உள்ளே வந்துட்டோம். இது நேராக ஸ்ட்ரைட்டாக வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு பூஜை அறை மாதிரி பாத்ரூமும் வச்சுருக்காங்க. இது ஒரு ஹாலு, சின்ன ரெண்டு பெட்ரூமு. அங்கே பின்னாடி வந்து பால்கனிக்கு போயிடலாம். இங்கே முன்னாடி வந்து கிச்சன் போட்டிருக்காங்க. நல்லா அருமையான வீடு. ரெண்டு மொத்தம் இதுக்கு மூணு பாத்ரூம் வச்சுருக்காங்க. குளியலறை வச்சுருக்காங்க. நல்லா நிறைய இடத்துல கேப்பு நிறையா வந்து ஜாமான் வைக்கிற மாதிரி நல்லா ஸ்லாப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. ஒரு அருமையான வீடு பார்க்க வந்திருக்கோம். நல்லா வந்து இதை மாதிரி வெளியில் வாங்க முடியாது. இடமும் கரெக்டாக ஆயிரத்தி எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் இடம். டாக்குமெண்ட் இருக்குது ஆயிரத்தி அறநூறு இருக்குது. கல்கண்டார் கோட்டையிலேயே பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு சதுரடி இடத்துல நாலாயிரம் சதுரத்தில் நாற்பது சதுரத்தில் பதிமூணு வீடு கட்டியிருக்காங்க. ஒரு கோடி முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நாற்பது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரரூவா வாடகை வருது. இதுவும் கல்கண்டார் கோட்டையில் தான் இருக்குது. ரெண்டாயிரம் சதுரடி ஐநூறு சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு முப்பத்தி அஞ்சு லட்சம். அதுவும் கல்கண்டார் கோட்டையில் தான் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா வாடகை வர்ற மாதிரி வந்து இந்த கல்கண்டார் கோட்டையில் ரெண்டு வீடு, மூணு வீடு, அஞ்சு வீடு மாதிரி வாடகை வர மாதிரி வீடெலாம் பழைய வீடெலாம் விற்பனைக்கு இருக்குது. இப்போ அம்பிகாபுரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடியில் நாலு கடை இருக்குது, மூணு வீடு இருக்குது. முப்பத்தி ஏழாயிரரூவா வாடகை வருது. விலை பார்த்திங்கன்னா ஒரு கோடி நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இது மாதிரி வாடகை வர மாதிரிலாம் வீடு இருக்குது. அது மாதிரி கடையும் இருக்குது. கல்கண்டார் கோட்டையில் பார்த்திங்கன்னா காலி மனைகள் நிறையா விற்பனைக்கு இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் இந்த பட்ஜெட்லேயே இருக்குது. இப்போ நம்ம மாடிக்கு வந்துட்டோம். இந்த மாடி இந்த கட்டம் இந்த படி தான் வந்து கிச்சனுக்கு போகிற காமிச்ச பற்றில ஃபஸ்ட்டு அதுக்கு போகிறது. சூப்பரான வீடு, பழைய காலத்து வீடு தான். நல்லா ஒரு கலரை மட்டும் கொடுத்தா போதும், வீடு அழகாக இருக்கும் நண்பர்கள்.